ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி ஆனி மாதத்தில் முதல் வார ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. முதலில் மேஷராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறது என்றால், குடும்பஸ்தானத்திலே சுக்கிரனும், சகோதரஸ்தானத்தில் குரு சூரியனும், சுகஸ்தானத்தில் புதனும், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் செவ்வாய், கேது, சந்திரன். இந்த வாரத்தில் சந்திரன் சிம்மம், கன்னி, துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கும்பத்தில் ராகுவும் மீனத்தில் சனி பகவானும் கோச்சாரத்தில் உள்ளனர். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சுற்றுலா தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தன வருவாய் மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் உண்டு. இலக்கிய தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். சமூக பணிகளில் புதுவிதமான அனுபவங்கள் இருக்கும். உடல் ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் வரும். சகோதர வழியில் ஆதரவான எண்ணங்கள் கைகூடும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீ மகிழ்வீர்கள். மனதில் இருக்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. மாரியம்மன் வழிபாடு செய்து வருவது மிகவும் சிறப்பு. முருகர் வழிபாடு மிகவும் சிறப்பு. தூக்க பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். மேஷராசி அன்பர்கள் இரத்த தானம் செய்வது மிகவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். செவ்வாழை பழம் வாங்கி தானம் பண்ணலாம். முருகனுக்கு வழிபாடு செய்வதும் செவ்வரளி புஷ்பம் சாற்றி நெய்விளக்கு ஏற்றி வழிபடுவதும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். ரிஷபராசி என்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள், ஆசைகள் தோன்றும். வழக்கு தொடர்பான விஷயங்கள் சாதகமான முடிவு ஏற்படும். தொழில் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். சிற்றின்ப செயல்பாடுகளால் சேமிப்புகள் குறையும். புதுவிதமான பயிற்சிகளில் எல்லாம் கலந்து கொள்வீர்கள். இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் நன்மைகள் நடக்கும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகங்களும் காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. ஸ்ரீரங்கம் சென்று வருவது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். சு சுக்கிர ஹோரையில் சுக்கிர பகவானுக்கு விளக்கேற்றுவதும் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் பெண்களை அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதும் பெண் குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் செய்வது, பசுமாட்டுக்கு வைக்கோல் வாங்கி கொடுப்பது, ஸ்வீட்ஸ் வாங்கி பெண் குழந்தைகளுக்கு, அது ஆதரவற்ற பெண் குழந்தைகளுக்கு தானம் செய்வது சுக்கிரனுடைய பலத்தை வலுப்படுத்த முடியும். வாழ்க வளமுடன். நன்றி. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியில் சூரியன் குரு, குடும்பஸ்தானத்தில் புதன், சகோதரஸ்தானத்தில் கேது செவ்வாய் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் அதாவது தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான், பனிரெண்டில் சுக்கிர பகவான். இந்த வாரம் சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருப்பவர் சந்திர பகவான். மிதுன ராசி அன்பர்களே, விளையாட்டு தொடர்பான தொழில்களில் பொறுமை வேண்டும். நண்பர்கள் வழியில் மறைமுகமான ஒத்துழைப்பு இருக்கும், ஆதரவும் கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் இருக்கும். திட்டமிட்ட பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். புதிய தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான விஷயங்களில் சற்று பொறுமையுடன் செயல்படும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். செயல்பாடுகளில் துரிதமும் வேகமும் அதிகரிக்கும். சிதம்பர நடராஜ பெருமானை வழிபட வேண்டியது. குழப்பங்கள் விலகி நன்மைகள் பெறவும். புதன்கிழமைகளில் விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று ஏழு முறை சுற்றி வருவதும், ஏழை குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட பொருள்கள் வாங்கி தானம் செய்வதும் மிகவும் சிறப்பான வழிபாடு. வாழ்க வளமுடன்.